ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளாக ஒரு சாரீ கட்டி ஒரு மேக்கப் லுக் பண்ணலாம். ஃபவுண்டேஷன் போட்டு ஃபுல்லாக ஒரு ப்ராப்பராக ஒரு கெஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா எப்படி மேக்கப் பண்ணலாம் அப்படின்னு போட சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்கே கேட்டாங்கன்னு கேட்காதீங்க, வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டாங்க. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்பிளாக கொஞ்சம் ப்ராடக்ட் வச்சு ஒரு ஃபங்க்ஷன் போனால் எப்படி கிளம்பலாம், அது என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறேன்றதை பார்க்கலாம். இந்த சாரீ பற்றி சொல்லிடுறேன். இந்த சாரீ வந்து ஆர்எம்கேவியில் வாங்கினது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. ஃபுல்லாக காமிக்கிறேன். ஒரு ஃபேன்சி டைப் சாரீ, ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த இந்த கலர் சாரீ வந்து என்கிட்ட இல்லை, அதனால் சரி இது இருக்கட்டும்ன்ட்டு வாங்கினோம். அதுவும் இல்லாமல் இது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் போகல, ஒரு வவுச்சர் மாதிரி இருந்தது. அதுக்கு பதிலாக ஏதாவது வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும் அப்படிங்கிறது போய் நானும் என் ஃப்ரெண்டும் தான் போய் பார்த்தோம். சரி இது நைட்டில் போயிருந்தோம், அன்னையோட முடியுது டேட்டு, அன்னைக்குள்ளே வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக போய் பார்த்து எடுத்தது தான் அந்த சாரீ. அந்த வவுச்சருக்குள்ளே வந்துச்சு, இதை வாங்கிட்டு வந்துட்டோம். சாரீ எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைக் வந்து இல்லை, மைக் வந்து வீட்டில் இருக்குது. இப்படி தான் பேசி தான் வீடியோ எடுக்கிறேன். எப்படி கேட்குமா என்னன்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கேட்கலனா. இது கேமரா செட் பண்ணுறதுக்குள்ள. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க, போஸ்ட்டை பார்த்துட்டு ஃபேஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏதாவது பண்ணியா? என் ஃப்ரெண்ட்ஸு ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி என்னைய பார்த்த ஃப்ரெண்ட்ஸு சென்னையில், அப்புறம் கொஞ்சம் வருஷம் முன்னாடி பார்த்தவங்க கேட்குறாங்க ஃபேஸ்க்கு ஏதாவது பண்ணியா? நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளாக ஃப்ளா என்ன பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணுற அளவுக்கு இருக்கிற மூஞ்சி தான் இருக்குது. வயசு ஆக ஆக ஃபேஸ் மாறுதோ என்னமோ தெரியல, நான் ஒன்றுமே பண்ணலை ஃபேஸ்க்கு. வேறு என்ன சொல்ல, என்ன பண்ணுறேன், ஏஜும் ஆகுது, ப்ளஸ் எல்லாருக்கும் ஆகிற மாதிரி தான் ஆகுது. அப்புறம் வந்து நிறைய ஓவர் டிப்ரெஷனுக்கு போய் ஸ்ட்ரெஸ் ஆகி கவலைப்பட்டு ஃபீல் பண்ணி இதெல்லாம் பண்ணுவேன். அதனால் மாறுமோ என்னமோ. சரி ஓகே, மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து காலையில் குளிச்சதான் ஒரு கிளென்ஸ் மாதிரி பண்ணிக்கலான்ட்டு செட்டாஃபில் ஜென்டில் ஸ்கின் கிளென்சர் வந்து வச்சு கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். ரொம்பவே சூப்பரான கிளென்சர். இது வந்து மெடிக்கலில் மட்டும் தான் கிடைக்கும், வேறு எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரில. நான் மெடிக்கலில் வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது, நல்லா இருக்குது. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வச்சு கிளென்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். வந்து சிடிஎம் டோனர் இன்றைக்கி வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் உள்ள டோனர் தான். ஓப்பலோட டோனர் எடுத்துருக்கேன். இது ரேட்டு வந்து ஐம்பது ரூபா தான், ஐம்பத்தஞ்சு ரூபா. உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நம்ம ஷாப்பில் எல்லாமே இருக்குது. வேணா உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். நீங்கள் தூரமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தால் நேரில் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து டோனர், மேக்கப்புக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் போர்சஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ டோனர்.
இப்போ டோனர் யூஸ் பண்ணி மாய்ஸ்சரைசருக்கு போய்க்கலாம். இது வந்து லாக்மியோட மாய்ஸ்சரைசர் எடுத்திருக்கேன். இல்லை கண்ணாடி யூஸ் பண்ணாமல் கேமராலேயே மேக்கப் பண்ணி காமிக்கவா? இப்போ மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ப்ரைமர், இது வந்து கலர் பாரோட ப்ரைமர். இதோட ரேட்டு வந்து ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி ஐநூற்றம்பது ரூபா. நீங்கள் வந்து கம்மி ரேட்டில் கூட ப்ரைமர் ப்ரைமர்ஸ் இருக்குது, வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த ப்ரைமரை கூட ஸ்கிப் பண்ணிக்கிட்டு கூட பண்ணுங்கள், அது நம்ம விருப்பம். ஆனால் ப்ரைமர் முக்கியம், கூட வாங்கி வச்சுக்கோங்க. கண் கருவளையத்தை பொட்டு இல்லைன்னா மூஞ்சி பார்க்க கேவலமாக இருக்கும். இன்றைக்கி வந்து கேமரா ஃபோன் வந்து நேராகவே நிற்க மாட்டேங்குது, ஏன்னே தெரில. இப்போ வந்து ப்ரைமர் போட்டோம். இப்போ வந்து பிஏசியோட ஃபவுண்டேஷன் எடுத்திருக்கேன், அப்ளை பண்ணிக்கலாமா?
ஹரி எங்க சைக்கிள்ல வந்துருவான்.
இதில் வருவாங்க்கா.
அது அஞ்சே நிமிஷந்தா வந்துருவான்.
ம் அக்கா கதவை சாத்துங்களேன். நான் தான் இங்கே இருங்க, கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். கண்ணா தேவையே இல்லை கடவுளே, எவ்வளோ கன்றாவியாக பண்ணுறேன் பார்த்தீங்களா? ஓ my God, இவ்வளோ நாள் நான் வந்து அது என்ன இப்போ வந்து இந்த அதிகமாக ஃபவுண்டேஷன் போட்டேன் பிளெண்டர் வச்சு. அது என்ன இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பிஎஸ்சி ஃபவுண்டேஷன் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். வேஸ்ட் பண்ண வேண்டாமான்னு மூஞ்சில் போட்டால் மூஞ்சில் ரொம்ப ஓவராக இருக்குது. சும்மா நானும் ட்ரை பண்ணுறேங்கிற மாதிரி என்ன இவ்வளோ கேவலமாக இருக்குது. ஓ நீ இப்படி மறந்து தொலைக்கிறேன். சை. க்ரைலான் பேலட், க்ரைலான் தான் நான் எப்போதும் யூஸ் பண்ணுவேன் எல்லா வீடியோக்குமே. அது வாட்டர் ப்ரூஃப், தண்ணி பட்டால் அழியாது. ப்ளஸ் வந்து எல்லா ஸ்கின் டோனுக்கும் அதில் நிறைய ஷேட்ஸ் இருக்கும். நம்ம ஸ்கின் டோனுக்கு வந்து மேட்சாக எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து பிஏசி வந்து மூணு ஷேடு வச்சுருக்கேன். அதில் ஒரு ஷேடு தான் இப்போ நான் போட்டேன் என் ஸ்கின் டோனுக்கு. ஆனால் அது ரொம்ப பிரைட்டாக தெரியுது. இதனால தான் நான் வந்து கலர் பார்க்கு அந்த இது க்ரைலானுக்கு போகிறது. அதுதான் நம்ம ஸ்கின் டோனில் இருக்கும், நம்மளை ஃபேராக காமிக்காது. அப் அதானே நல்லது. மேக்கப்பில் வந்து நம்மளோட ஸ்கின் டோன்லேயே போட்டால் தான் நல்லது. இது வந்து பார்த்திங்களா, இங்கே ஒரு கலரு, இது இங்கே ஃபவுண்டேஷன் போட்டேன். எனக்கு இதனால தான் இந்த மற்ற ஃபவுண்டேஷன்ஸ் நான் வந்து நான் ட்ரை பண்ணுறதே இல்லை. சரி, நான் சும்மா இன்றைக்கி ரொம்ப நாளாக இது வாங்கி சும்மாவே இருக்கே, இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அப்படி வந்து பிஎஸ்சி நீங்கள் போகிறதா இருந்தால் உங்கள் ஸ்கின் டோனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கரெக்டான ஷேடில் வாங்கி வச்சுக்கோங்க, அதான் பெஸ்ட். இது வந்து எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வரும், நைன் ஹண்ட்ரடோ எயிட் ஹண்ட்ரடோ. இதை விட கம்மி ஃபவுண்டேஷன்ஸ் இருக்குது, என்கிட்ட கலெக்ஷன் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சு சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன் என்னென்ன ஃபவுண்டேஷன். இன்னும் ரொம்ப பிரைட்டாக இருக்குது ஃபேஸு, இவ்வளோ பிரைட்டாக இருக்கக்கூடாது. அதுவும் உங்களுக்கு ஃபோன் எனக்கு நேரில் கூட தெரில, இந்த வீடியோவில் ரொம்ப தெரியுது. ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். பேய் மாதிரி இருக்கா, யாரும் பயப்பட வேண்டாம். வீட்டில் இருந்திருந்து ஆல்ரெடி எனக்கு கண் ஈவினிங்க்கு மேலே லைட்டாக தெரியாது, இதில் லைட்டில் இருந்து இன்றைக்கி போட்டாச்சு, அவ்வளோதான். ரொம்ப கையில் வந்து குமுக்குன்னு வந்துருச்சு. ஸ்கின் டோன் எனக்கு மேட்ச் ஆகலை. ஃபவுண்டேஷன் வந்தாலே எனக்கு க்ரைலான் தான் செட் ஆகுது. அதை விட்டுட்டு எது போட்டாலுமே எனக்கு செட் ஆகலை. மறுபடியும் ஃபவுண்டேஷன் கீழே விழுந்துருச்சு. அது என்னன்னே தெரில, வாங்கினதுலேருந்து கீழே விழுந்து விழுந்து நொறுங்கிட்டுருக்கு. மேக்கப் பண்ணுறேன்,
மாக்கா
மாக்காப் இல்லை, makeup
மேகவா
makeup makeup
மேகபா
makeup makeup பண்ணுறேன். என்ன பண்ணுற?
மேக பண்ணியா?
ஆமாம்,
மத்தி பண்ணியா?
என்னது
மாக்க பண்ணியாத்தே.
மேக்கப் பண்ணுறேன்?
யாருக்கு பஜனி?
யாருக்கிட்ட பேசுகிற நீன்னு கேட்கா. ஃபோனில்
ம்
ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட தான் பேசுகிறேன்.
நீ என்ன பார்த்துட்டு இருக்க?
ரெண்டு ஐப்ரோ ஒன்று போல் போட்டுட்டேனா, ஃபில் பண்ணிட்டேனா பார்த்தீங்களா, அதுவே அழிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ போட்ட மாதிரியா இருக்குது. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இது வேறு டொயிங் டொயிங்னு சவுண்டு கேட்குது சேர் வேறு. மே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த ஃபவுண்டேஷன் எனக்கு சுத்தமாக செட் ஆகலை, பார்க்குறவங்க ஃபுல்லாக ரொம்ப பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டாங்க. அந்த மேக்கப் இந்த வெட் வைப் வச்சு க்ளீன் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி க்ரைலான் வச்சு மேக்கப் போட போகிறேன். ஒரு ஒன்று வந்து நம்ம ஸ்கின்னுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அழிச்சிட்டு திரும்ப மாற்றுறோம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களில் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிவிட்டு அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதான் அதெல்லாம் நடக்காத காரியம். சரி, டீ குடிச்சிக்கிறேன். டீ குடிச்சிட்டு நான் மேக்கப்பை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சிம்பிளாக செல்ஃப் மேக்கப், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், செல்ஃப் மேக்கப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். திரும்ப மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இது சரியில்லைன்னு அழிச்சிட்டோம். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து டோனர் சிடிஎம் சேம். எங்கேயுமே கிளம்பல, ஜஸ்ட் வீடியோக்காக மட்டுமே கிளம்புறேன். சென்சிட்டிவ் ஐஸு, கண் வந்து ரொம்ப சென்சிட்டிவ். எப்படின்னா நான் காஜலே போட மாட்டேன், ஐலைனர் மட்டும்தான் போடுவேன். ஏன்னா காஜல் போட்டால் கண்ணீர் மாலை மாலையாக ஊற்றும். அப்படி நம்மளுக்கு தான் கண்ணீர் சொல்ல வேண்டாமே, அப்படி கண்ணீர் வரும். ரொம்ப சென்சிட்டிவ். லென்ஸ் வைக்க முடியாது. அப்புறம் வந்து ஐலேஷஸ் வைக்கிறதுக்குள்ளே கண்ணீர் நிறைய வந்துடும். காஜல் போட முடியாது. இப்போ மேக்கப் ரிமூவ் பண்ணேன்னா அதில் வந்து ரொம்ப கண் எரிச்சலாகி செவந்து கண்ணீர் வருது. இப்போ வந்து நான் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம ப்ரைமர் போட்டுடலாம். இதுக்கு ரேட் கம்மியில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லி நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வந்து கலர் கரெக்டர் ஸ்விஸ் பியூட்டியோடது. கண் கருவளையம் ரொம்ப இருக்குதா ஆயிட்டு ஃபஸ்ட்டு மேக்கப் போட்டு அதை அழித்து திரும்ப இப்போ ரெண்டாவது போட்டுட்ருக்கேன். நீர் வேறு வருது. ஃபேவரேட் ரெகுலராக யூஸ் பண்ணுற க்ரைலான். இதை வந்து ஒரு சிஸ்டர் வந்து போன வீடியோவில் வந்து எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஆன்லைனில் இல்லை, லிங்க் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஆன்லைனில் வாங்கல, ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். நைக்காவில் போய் பாருங்கன்னு சொன்னேன். அவங்க பார்த்துட்டு திரும்ப வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, நைக்காவில் இல்லை சிஸ்டர் அப்படின்னு. இது நான் ஷாப்பில் தான் வாங்கினேன், எந்த ஆப்லேயுமே நான் வாங்கலை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷாப்பில் வாங்கி உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். இது வந்து எப்படின்னா இதில் பன்னெண்டு ஷேட் இருக்கும். இது வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம செல்ஃபாக நம்ம ஸ்கின் டோனுக்கு எது மேட்ச் ஆகும், அப்புறம் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காக இருந்தாலும் மேக்கப் பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து வாட்டர் ப்ரூஃப், அழியாது. ப்ளஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். பன்னெண்டு மணி நேரம் கூட இருக்கும் மேக்கப். அப்புறம் வந்து நேச்சுரலாக இருக்கும். மேக்கப்னே இல்லாமல் மேக்கப்னே தெரியாது. ஃபவுண்டேஷன் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னே தெரியாது. நம்ம ஸ்கின் டோனில் இருக்கும். அதில் பன்னெண்டு கலர் இருக்கும். நீங்கள் அதை உங்கள் கலருக்கு தகுந்த மாதிரி கலரு எந்த ஷேடு கரெக்டாக இருக்குன்னு பார்த்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்கனாலே போதும். இப்போ இதுதான் என்னோடய கலர் ஷேடுக்கு உள்ள உண்டானது. நான் ஃபேஸ்க்கு மட்டும்தான் போட்டிருக்கேன், நெக்குக்கு போடலை. நெக்குக்கு வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் ஃபவுண்டேஷன், ஃபேஸ்க்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு பேய் மாதிரி பிஎஸ்சி ஓட்டப்ப பார்த்தீங்களா? நல்லா என்னோடய ஸ்கின் டோன்லேயே இருக்கா. போட்டுட்டேன். இப்போ வந்து பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து த்ரீ தௌசண்ட் சம்திங், நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஏதோ வந்து இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். ஈஸியாக வந்து பிளெண்டும் ஆகிடும். ரொம்ப லூஸ் பவுடர் போயிடலாம். வந்து பிஎஸ்சியோட தான் நல்லாயிருக்கும் லூஸ் பவுடர். இப்போ லூஸ் பவுடர் வந்து போட்டுட்டேன். எப்படி இருக்குது, பைத்தியம் பிடிச்சி ரோட்டில் போயிடுவோம் போல். அப்படி தான் வர ஒரு மேக்கப் பண்ணதுக்குள்ளே பத்து ஃபோன் வந்துட்டு பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்னன்னே தெரில எனக்கு. வீடியோ எடுக்கணும்னு எடுக்கிறேன், ஆனால் எனக்கு எல்லாமே சொதப்பலாகவே இருக்குது, ஒன்றுமே சரியே இல்லை. சரி ஓகே, இதுவும் சுஸ் பியூட்டியோட eyebrow gel eyeliner. Eyebrow fill பண்ணிக்கலாம். மேலே வந்து ஐப்ரோ ஃபில்லர், கீழே வந்து ஐலைனர் காஜல் இருக்குது. நான் டெய்லி யூஸ்க்கு வந்து இது பண்ண மாட்டேன். இது வந்து பென்சில் தான். ஃபார்ட்டி ருபீஸில் நாற்பது ரூபாயில் ஒரு ப்ரௌன் ஐப்ரோ ஷேடு, ப்ரௌன் கலரில் ஐப்ரோ பென்சில் இருக்கும், அதுதான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து நேச்சுரலாக இருக்கும். இது வந்து பிளாக் தான். கரெக்டாக பண்ணிட்டேன்னா இல்லைன்னா ஒன்று போல் இருக்காது நினைக்கிறேன். ஒரு இந்தா ஸ்டீல் பாரிஸுங்கிற ஐஷேடோ பேலட், இதுதான் என்னோடய ஃபேவரேட். ரொம்ப வருஷ காலமாக இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஷேடு பார்த்தீங்களா, டா மூடியே உடஞ்சி போயிட்டு அந்தளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இந்த லாஸ்ட் இருக்கிற ஷேடு தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன் அதிகமாக. யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக போட்டுக்குவோம், இது நல்லாயிருக்கும் எனக்கு டிக்கியில் அங்கே போடுறது. ஐ ஷேட் ஐலைனர் வந்து நான் ரெகுலர் யூஸ். பக்கத்தில் பார்த்தீங்களோ மேக்கப் ப்ராடக்ட் குப்பை மாதிரி கிடக்கு. இதுதான். இது என்ன பிராண்டுங்கிறது கூட அழிஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மெப்ளினோடதுன்னு நினைக்கிறேன், மெப்ளின்னு நினைக்கிறேன். ஐலைனர் போட்டுக்கலாம். ஐலைனர் போட்டு கா அது என்ன ஐலேசஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து கெஸ்ட் லுக் பண்ணும்போது ஐலேசஸ் வேணும்னா வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா வைக்க வேண்டாம். மஸ்காரா போட்டுக்கிறேன். இப்போ எதுக்கு மஸ்காரா போடுறேன்னா ஐலேசஸையும் ஒரிஜினல் லேஷஸையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன், மெர்ஜ் பண்ணுறேன். மஸ்காரா வந்து இதுதான். லிப்ஸ்டிக் வந்து ஆல் அபவுட் லிப்ஸ்டிக் இது போய்ட்டுடலாம். இன்றைக்கி மேக்கப்போட விருப்பமும் இருக்குது, சரி மேக்கப் போட்டு ஒரு வீடியோ எடுத்து போடணும்னு, ஆனால் விருப்பமும் இல்லை. ரெண்டு விதமாக இருக்குது. லிப்ஸ்டிக் போட்டுட்டேன். பொட்டு வச்சிடலாம். ஒரு ஸ்டோன் பொட்டு ஸ்டோன் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இனிமேல் ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு நெக் பீஸ் இயரிங் போட்டுடலாம். மேக்கப் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா வந்திருக்கா இல்லை ஓவராக இருக்கா? அதில் இப்போ எப்படி சொல்ல, இப்போ வந்து சில பேர் வந்து கெஸ்ட்டாக போகிறதுக்கு ஐலாஷஸ் வைப்பாங்க, சில பேர் டார்க்காக லிப்ஸ்டிக் போடுவாங்க, சில பேர் வந்து லைட்டாக போடுவாங்க, ஐலாஷஸ் வைக்க மாட்டாங்க. இதில் இப்போ நான் என்னோடய வீடியோவில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க, எது பிடிக்கலையோ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் தலை சீவுறேன்.
இந்த நல்லா இருக்குது, மற்றபடி வேறு எங்கேயும் நல்லா இல்லை. அதனால தான் ஒரே இடத்துல வச்சு எடுக்கிறேன். ஒரு சைடு ஹேர் பின், ஒரு சைடு இந்த பின். கொட்டிக்காரி மாதிரி தான் குத்தி எப்படியோ ஒரு வழியாக ஒரு வழியாக அன்றைக்கி மேக்கப் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுதான் hair style. Two minutes two மினிட்ஸாக ஒன் மினிட்டா எப்படின்னாலும் சொல்லலாம். One minute hair style. இப்போ வந்து நம்ம நெக் பீஸ் போட்டுக்கலாம், அப்புறம் வந்து இயரிங் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த நெக் பீஸ் ருத்ராட்சத்தை வந்து கலட்டிட்டேன். ஏற்கனவே கயிறு வந்து ரொம்ப பழசாயிட்டு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஒன்றரை வருஷம் ஆகுது போட்டு. கயிறு ரொம்ப பழசாக போயிட்டு வேறு கயிறு புதுசாக வாங்கி வச்சுருக்கேன், அதை மாற்ற போகிறேன். அப்படி நான் மாற்றிக்கிறேன். இதோட இயரிங் சொல்லுங்கள். இந்த சாரீ எப்படி இருக்குது, அப்புறம் மேக்கப் எப்படி இருக்குது எல்லாமே சொல்லுங்கள். எனக்கு பிடிக்காதவங்க நல்லாவே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க, பரவாயில்ல. எனக்கு பிடிச்சவங்க வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க, அது எனக்கு போதும். ஓகே, இப்போ வந்து மேக்கப் லுக் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஜுவல்ஸ் எப்படி இருக்குது எல்லாமே சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. காஸ்மெட்டிக் ஐட்டம், மேக்கப் ப்ராடக்ட் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவும் போடுறேன். அப்புறம் வந்து ரெகுலர் நான் வந்து என் வீடியோ பார்த்து எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன சொல்ல, தேங்க்யூன்னு மட்டும் சொன்னால் பத்தாது, லவ் you. இப்போ வந்து நம்ம ஃபுல் வியூ பார்ப்போமா? ரிங் லைட்லேருந்து தூரம் எடுத்துட்டேன். பாருங்க, மேக்கப் வந்து கிளாஸியாக வந்திருக்கா. இன்றைக்கி வந்து ப்ளஷ் இது ஹைலைட்டர்லாம் போடலை பாருங்கள், மறந்தே போயிட்டேன். இப்போ எப்படி இருக்குது சாரீ, ஜுவல்ஸ்? இந்த பேங்கிள் தான் போட்டிருக்கேன், குட்டியாக சிம்பிளாக. ப்ளஷ்ஷும் ஸ்விஸ் பியூட்டியோட ப்ளஷ் ஹைலைட்டர், லைட்டாக ப்ளஷ் லைட்டாக ஹைலைட்டர் போட்டிருக்கேன். அதுதான் மேக்கப்பை கம்ப்ளீட் பண்ணுவோம். மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இது நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். Complete the look. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you.